Hello friends, welcome to D K Lifestyle. நம்ம டிகே லைஃப் ஸ்டைலில் இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, அவலை வச்சு சூப்பரான ஒரு ஸ்வீட் ஸ்நாக்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஆமாங்க, அவல் பொங்கல் தான் பார்க்க போகிறோம். இது செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி. அவலை வச்சு பொங்கல் செஞ்சு சாப்பிட்டோம்னா அது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குழந்தைகளுக்கு இதை செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவில் அவல் எடுத்து வச்சுருக்கேன். அவலை வந்து நான் வேறு ஒரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். இதை வந்து ஒரு டூ டைம்ஸ் வந்து நல்லா கழுவி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், நான் அவலை வந்து நல்லா கழுவி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதில் அந்த எந்த கப்பால் நம்ம அவல் அளந்தோமோ அதே கப்பால் கப்பளவாகல ஒரு கப் அளவுக்கு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து வந்து இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இது வந்து நல்லா ஊறட்டும் ஒரு பத்து நிமிஷம். அவலை பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்துலேயே வெந்துடும். அதுக்கப்புறம் நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு வந்து வெல்லம் சேர்த்துக்கிறேன். சேர்த்து வெல்லம் மூழ்கிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றி முதல்ல வந்து வெல்லத்தை வந்து நல்லா வந்து கொதிக்க விடுவோம். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. நல்லா கிண்டி விடலாம். இப்போ வந்து நான் இதை வந்து வேறொரு பவுலுக்கு வந்து நான் ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா என்னோடய வெல்லத்தில் வந்து அதிகமான தூசி இருக்குது, அதுக்காக. இப்போ ஃபில்டர் பண்ணி நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போது நான் அதே கடாய் கடாயில் டூ டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்து வச்சு சேர்த்தாச்சு. இப்போது நான் எடுத்து வச்சுக்கக்கூடிய கிஸ்மஸ் முந்திரியும் சேர்த்து நல்லா வந்து முதல்ல வந்து வறுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம ஊற வச்ச அவலும் நல்லா ஊறி வந்துருச்சு. அதாவது அவல் வந்து இந்த மாதிரி நல்லா ஊறி வரணும். பாருங்கள், முந்திரி கிஸ்மஸ் நல்லா பொரிஞ்சு வருது. இதோட நான் ஒரு கா கப் அளவு வந்து தேங்காய் துருவி வச்சுருக்கேன். அதையும் நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து அதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ட்ரை கோகோனட் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான கோகோனட் இருந்தால் கூட நீங்கள் வந்து துருவி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதோட நான் ஒரு ஏலக்காய் ஏலக்காவும் சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா வந்து அந்த தேங்காய் வந்து நெய்யிலே நல்லா பொரியட்டும், நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கக்கூடிய வெல்லத்தையும் சேர்த்துக்கிறேன். வெல்லம் வந்து சேர்த்து நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு பாகுபதம்லாம் தேவை கிடையாது. கிண்டி விடுங்க அடி பிடிக்காம.
பாருங்கள், நல்லா வந் வெல்லம் வந்து நல்லா கொதிக்குது. இப்போது நான் இந்த இடத்துல வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்து நான் சால்ட்டு சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்தோம்னா அந்த ஸ்வீட்டை வந்து நமக்கு தூக்கி கொடுக்கும். அதுக்காக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த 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 அளவுக்கு வந்து வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு வரணும். பாருங்கள், வெல்லம் வந்து நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய அவலை வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடலாம். அவல் வந்து நல்லா வேகட்டும். பாருங்கள், அவலும் சேர்ந்து நல்லா கொதிக்குது. நல்லா கொதிக்கட்டும். அவளும் அவளும் சேர்ந்து நல்லா கொதிக்கும் போது அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வரும். பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. ஓரங்கள்லாம் நல்லா எடுத்து விட்டு நல்லா கிண்டி விடுங்க, அடி பிடிக்காத அளவுக்கு. அவள் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், சூப்பரான சுவையான அவல் பொங்க பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருக்கும். நம்ம வந்து சட்டுன்னு செஞ்சிடலாம். அவல் மட்டும் இருந்தால் போதும், சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாம் ஸ்கூல் விட்டு வரும் பசங்களுக்கு. பாருங்கள், சூப்பரான சுவையான அவல் பொங்கல் வந்து ரெடி. இதே மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வேற ஒரு பவுலுக்கு வந்து மாற்றி காமிக்கிறேன். டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதை வந்து நம்ம கோயில் பிரசாதமாக கூட வச்சு சா வச்சுக்கலாம். பாருங்கள், சூப்பரான சுவையான அவல் பொங்கல் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி இதே அளவில் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் எனக்கு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டிகே லைஃப் ஸ்டைலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.